மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதன் படைப்பிலேயே பெற்றிருக்கின்ற ஒரு பெரும் கொடை பேசுகின்ற திறமை. மற்ற மிருகங்கள் படைப்புகளுக்கு பேச்சு கிடையாது. ஆனால் கடவுள் மனிதனுக்கு மட்டும் கொடுத்திருக்கிற ஒரு சிறந்த கொடை. ஆனால் அதே வேளையிலே இந்த பேசும் கொடையை மனிதன் பயன்படுத்தி ஆக்கப்பூர்வமாகவும் வாழலாம், அழிவு சக்தியை நோக்கியும் நகரலாம். எப்போது, எப்படி? இதோ பென்ஹாம் என்ற அறிஞர் இதை பற்றி குறிப்பிடுவதை கேளுங்கள். Speaking without thinking is shooting without aiming. நண்பர்களே, யோசிக்காமல் பேசுவது குறி பார்க்காமல் துப்பாக்கியால் சுடுவது போன்றதாகும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், துப்பாக்கியை எடுத்து நாம் சுட விரும்பினால் எதை சுட வேண்டும் என்று அந்த இலக்கை நோக்கி முத குறிபார்த்து பிறகுதான் நாம் சுட வேண்டும். கையில் எடுத்த உடனே சுட்டால் அது அந்த இலக்கை சென்று சேராது, அது வீணாகத்தான் போகும். நண்பர்களே, கடவுள் கொடுத்திருக்கிற அந்த பேச்சு என்ற கொடையை நாம் யோசிக்காமல் பயன்படுத்தினோம். வாய்க்கு வருவதெல்லாம் பேச்சு என்ற அந்த நிலைமையிலே இருந்தால் ஒவ்வொரு வார்த்தையும் சிந்தித்து அளந்து யோசித்து பேசாமல் வாய்க்கு வருவதையெல்லாம் உளறிக் கொண்டிருந்தால் அது பேச்சு அல்ல. கட்டாயமாக அது நம் வாழ்விலே நமக்கு அது வீழ்ச்சியை, துன்பங்களை, வேதனையை கொண்டு வரும். எனவேதான் இந்த பென்ஹாம் அறிஞர் கூறுவது போல நாம் பேசுவதற்கு முன்னால் யோசிக்க வேண்டும். என்ன சொல்லப் போகிறோம், இதனால் என்ன விளைவு ஏற்பட போகிறது, இதனால் நான் எந்த இலக்கை அடைவதற்காக இந்த வார்த்தையை அல்லது இந்த சொல்லை அல்லது இந்த உரையாடலை நிகழ்த்தப் போகிறேன் என்று இவையெல்லாம் முன்கணித்து யோசித்து செயல்படாவிட்டால் பெரிய ஆபத்துகளை இந்த பேச்சினால் நாம் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே இதோ நமக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த எச்சரிக்கையை மனதில் கொள்வோம். யோசிக்காமல் பேசுவது குறிபார்க்காமல் துப்பாக்கியால் சுடுவது போன்றாகும். இத்தகைய அவல நிலைக்கு நம்மை நாம் விட்டுவிடக்கூடாதல்லவா? யோசிப்போம், பேசுவோம், வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.